இன்னைக்கு குழந்தைங்க முதல் பெரியவங்க வரைக்கும் பார்த்தீங்கன்னா இந்த வயிறு உபசம், வயிறு வலியால் கஷ்டப்படுறாங்க.
ஆமாம்,
இவங்களுக்கான சீக்கிரமாக குணமாக்கக்கூடிய மருத்துவ குறிப்பு ஏதாவது இருக்கா? அது எப்படி செஞ்சால் சரியாக போகும்?
நிச்சயமாக இருக்குது. முக்கியமாக பார்த்தீங்க அப்படின்னா குழந்தைகளுக்கு வந்து வயிறு உப்புசம் வர்றதுக்கு காரணம் என்னன்னு பார்த்தீங்க அப்படின்னா, இன்றைக்கி பெண்கள் வந்து யாருக்கும் வந்து குழந்தை பெற்ற பெண்களுக்குன்னு பார்த்தீங்கன்னா இந்த ஒரு உணவை மட்டும்தான் சாப்பிடணும் அப்படின்னு சில உணவு கட்டுப்பாடுகள்லாம் நம்ம பாட்டிமார்கள் வச்சுருந்தாங்க.
ம் ஆமாம்.
இன்றைக்கி பாட்டிமார்கள்லாம் யாரும் பக்கத்தில் இல்லை, எல்லாமே தனித்தனியாக தனித்தனியாக இருக்காங்க. அவங்களுக்கு என்ன சாப்பிடலாம் என்ன சாப்பிடக்கூடாதுங்கிறது தெரியாது. அப்போ அந்த தாய்மார்கள் வாய் கட்டுப்பாடு இல்லாமல் உணவு முறைகள் சாப்பிடும்போது அப்போ குழந்தைகளுக்கு பால் கொடுப்பாங்க, அந்த பீடிங் கொடுப்பாங்க.
ம் ம்
அப்போது வந்து அந்த குழந்தை பால் குடிக்கும்போது அந்த குழந்தைக்கு வந்து அது ஒத்துக்காமல் வயிறு வலிக்கும். அது ஏன் அழுகுது அப்படிங்கிறது, வயிற்று வலியினால் அந்த குழந்தை அழுகும்.
ம்
ஏன் அழுகுது அப்படிங்கிறது யாருக்கும் தெரியாது. ஏன்னா குழந்தை வளர்த்த பக்குவம் படைத்த பாட்டிமார்களே தடுமாறும் போது இளம் பெண்கள் வந்து தடுமாறுறதெல்லாம் ஒன்றும் சகஜமான ஒன்று.
சகஜமான நிலை.
அப்போது இது மாதிரி குழந்தை வந்து காரணம் இல்லாமல் அழுகுது அப்படின்னா, அல்லது வயிறு உப்புசமாக இருக்குது அப்படின்னா, ஒரு நாலே நாலு பொருள், இந்த நாலு பொருளை வச்சு வந்து அந்த குழந்தையோட அழுகையை நம்ம நிறுத்தலாம், அந்த வயிறு உப்புசத்தை குறைக்கலாம். மீண்டும் வந்து அந்த பா பால் குடிக்காத குழந்தை மீண்டும் பால் குடிக்க ஆரம்பிக்கும். அப்படிப்பட்ட ஒரு எளிமையான மூலிகை தான் பார்த்தீங்க அப்படின்னா இப்போ நாங்கள் வச்சுருக்க பார்த்தீங்கன்னா இது செக்கு நல்லெண்ணெய்,
யாரையில பார்த்துக்கோங்க.
செக்கில் ஆட்டிய சுத்தமான நல்லெண்ணெய். அடுத்து இருக்கிறது வசம்பு. அடுத்தது நாமக்கட்டி. நாமக்கட்டி அப்படின்னா நெத்தியில் கோடு போட்டுக்கிறதுக்கு மட்டும்தான் அப்படின்னு நினச்சிட்டு இருக்காங்க.
ம் ம்
இது ஒரு மருந்து. இதுவும் வந்து நம்ம உப்பு இருக்கு, இந்து உப்பு இருக்கிற மாதிரியே இதுவும் ஒரு பாறை தான்.
ம்
பாறையை பாறையை வந்து அரைச்சி செய்யக்கூடியது தான் நாமக்கட்டி. அடுத்தது பெருங்காயம். இப்போ இந்த நாலு பொருளை வச்சு நம்ம அதை என்ன வைத்தியம் பண்ண போகிறோம்னு பார்த்தீங்க அப்படின்னா, இந்த வசம்பு இருக்குது பார்த்தீங்களா, இந்த வசம்பை வந்து நல்லெண்ணெயில் வந்து நனைச்சிடணும்.
ம்
நனைச்சி வந்து அதை ஒரு அகல் விளக்கில் காட்டி சுடணும்.
ம் ம்
சுட்டு எரித்து இந்த சாம்பல் எடுத்துக்கணும். இந்த சாம்பல் இந்த இந்த சாம்பல், நாமக்கட்டி, பெருங்காயம், இந்த மூணும் தான் மருந்து.
ம்
இதை வந்து குழந்தைகளுக்கு வந்து பார்த்தீங்க அப்படின்னா ரெண்டு உரசு உரசலாம். இந்த அதாவது வந்து இந்த வசம்பு சுட்ட கறியை இதை வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பால் விட்டு ஒரு ரெண்டு உரசு, நாமக்கட்டி எடுத்து ரெண்டு உரசு அதே இடத்துல, பெருங்காயத்தை எடுத்து ரெண்டு உரசு.
ம் அந்த காலத்துலலாம் சின்னசாக ஒரு கல் வச்சுருப்பாங்க, உரப்பாங்கல்லுன்னு சொல்லுவாங்க.
ம் ஆமாம், உரப்பாங்கல்லுன்னு சொல்லுவாங்க. ம்
அதில் வந்து அகல விளக்கில் பார்த்தீங்கன்னாக்கா நல்லெண்ணெயில் போட்டு கொஞ்ச நேரம் எரிய வச்சு இப்படி ரெண்டு வருஷம், அதுக்கப்புறம் நாம கட்டி எடுத்து ரெண்டு வருஷம், அதுக்கப்புறம் பெருங்காயத்தை எடுத்து ரெண்டு வருஷம் தாய்ப்பாலில் கலந்து இப்படி தடவி குழந்தைக்கு நாக்கில் தடவிட்டால் தடவி அவ்வளோதான், முழுங்கிக்கும் அது.
ரெண்டு உரசு வலிச்சு.
அதுக்கப்புறம் குழந்தை முழுங்கிக்கிச்சுன்னா அவங்க அவங்களுக்கு பார்த்திங்கன்னா அந்த வயிறு உபசம், வயிறு வலியெல்லாம் உடனே போயிடும். இது மேல் பூச்சிக்கும் பூசலாம்னு சொன்னீங்கல்ல?
ஆமாம், இதையே பார்த்தீங்க அப்படின்னா தேவையான அளவுக்கு அந்த குழந்தையோட வயிற்றுக்கு தேவையான அளவுக்கு வந்து அதையே பாலில் உரசி வயிற்றுல தடவி விட்டோம் அப்படின்னா அந்த ஈரம் காயறதுக்குள்ளே அந்த வயிறு உப்புசம் காணாமல் போயிடும். அந்த குழந்தைக்கு உடனே சிரிக்க ஆரம்பிச்சிடும்.
ம்
அதாவது விடிய விடிய அழுதுகிட்டு இருந்த குழந்தை பார்த்தீங்க அப்படின்னா இந்த வைத்தியம் பண்ணினதையும் உடனே வயிறு உப்புசம் சரியாயிரும். விடிய விடிய பால் கொடுத்தா கூட குடிக்காது. அந்த குழந்தை பார்த்தீங்க அப்படின்னா உடனடியாக வயிறு உப்புசம் சரியாயிரும், பால் குடிக்க ஆரம்பிச்சிடும், மறுபடியும் சிரித்து விளையாட ஆரம்பிச்சிடும்.
ம்
அப்படிப்பட்ட ஒரு எளிமையான மருத்துவம் இது. இந்த மருத்துவத்தெல்லாம் வந்து இப்போ கற்றுக் கொடுக்க யாரும் இல்லை. ஏன்னா பாட்டிமார்கள் இருந்திருந்தாங்கன்னா வழிமுறை வழிமுறையாக வந்து அதை கற்றுக் கொடுத்துருப்பாங்க. இன்றைக்கி அதாவது வந்து ஒரு குடும்பத்தில் பார்த்தீங்க அப்படின்னா இண்டிவிஜுவலாக இண்டிவிஜுவலாக இருக்காங்க. அவங்களுக்கு என்ன பண்ணணுங்கிறது தெரியாது. இதையே பெரியவங்களுக்கும் வைத்தியமாக பண்ணலாம். பெரியவங்களுக்குன்னு பார்த்தீங்கன்னா பத்து வருஷம் உரசலாம். பெரியவங்களுக்கும் வயிறு உப்புசம் வரதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. ரெண்டாவது வந்து அவங்களுக்கு எதை தின்னாலும் ஒரு டேஸ்ட் இருக்காது.
ம்
அப்படி இருக்கிறவங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா இதே மாதிரி பத்து உரசம் உரசி நாக்கில் தடவி சுடுதண்ணி குடிக்கலாம், வயிற்றுக்கும் தடவிக்கலாம். அதுவே இந்த சுக்கை வந்து என்ன பண்ணலாம்னு பார்த்தீங்கன்னா சிலருக்கு பார்த்தீங்கன்னா பேசும்போது வந்து வாயிலிருந்து ஸ்மெல்லு வரும், ஒரு பேட் ஸ்மெல் மாதிரி வரும். அப்படி இருக்கிறவங்க இந்த சுக்கை வந்து கஷாயம் வச்சு குடிக்கலாம். காலையில் சாயந்தரம் கஷாயம் வச்சு குடிக்கும்போது பார்த்தீங்கன்னா இந்த வாய் நாத்தம் போகும். எப்படிப்பட்ட ஒரு அற்புதமான ஒரு எளிய மருத்துவம் இது.
நன்றிங்கய்யா. நேரில் பார்த்தீங்கன்னா சின்ன குழந்தைங்க பெரியவங்க வரை பார்த்தீங்கன்னா வயிறு உபசம், அப்புறம் வயிறு வீக்கம், அதுக்கப்புறம் வயிறு அடிவயிறு வலி, இது மாதிரி வயிறு சம்மந்தமான பிரச்சனைகளுக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா இந்த சுக்கு, அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னாக்கா நாமக்கட்டி, அதுக்கப்புறம் பெருங்காயம், இதெல்லாம் பார்த்தீங்கன்னா உரசி குழந்தைங்களுக்கும் கொடுக்கலாம். பெரியவங்களுக்கும் பார்த்தீங்கன்னா இது உரைச்சி ஒரு பத்து உரப்பு வரைக்கும் வச்சு குடிக்கலாம். அதே மாதிரி கஷாயம் வச்சு குடிக்கும்போதும் வயிறு வயிறு சம்மந்தமான பிரச்சனைகள், வாய் வாய் நாற்றம் சம்மந்தமான பிரச்சனைகளும் சரியாகும். நேரில் பார்த்தீங்கன்னாக்கா இப்போது அருமையான ஒரு மருத்துவ குறிப்பு ஐயா சொல்லியிருக்காரு. என்ன அப்படின்னு சொன்னாக்க வசம்பு. வசம்பு ஒரு அற்புதமான மூலிகை. இதில் நிறைய மருத்துவ குணங்கள் இருக்குது. சின்ன குழந்தைங்களுக்கு அந்த காலத்தில் பார்த்தீங்கன்னா ஆண் பெண் இருப்பாளருக்குமே பார்த்தீங்கன்னா தாய்ப்பாலில் அந்த உரப்பு கல்லுன்னு இருக்கும். அதில் வசம்பு வந்து ஒரு உரப்பானா உரைச்சிருவாங்க. உரைச்சி நாக்கில் வச்சு தடவை நாங்கள் தடவி சப்ப விட்டாங்கன்னா குழந்தை சப்பி முழுங்கிக்கும். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னாக்கா அந்த குழந்தைக்கு அஜீரணம் சம்மந்தமான பிரச்சனையோ, வயிறு வயிறு சம்மந்தமான பிரச்சனையோ, வலி சம்மந்தமான பிரச்சனையோ, வயிறு சூடோ எதுவுமே வராது. இன்னொன்று குழந்தைக்கு நல்லா பேச்சு திறனும் வரும். அதனால தான் சொல்லுவாங்க பெரியவங்க கூட, ஆமாம், பெரியவங்க எதுவும் பேச பேசலை, அந்த பேச்சு குளறுது அப்படின்னா போடா அவன் வாயில் வசம்பு வச்சு தேய்க்க அப்படின்னு ஒரு பழமொழியே இருக்குது.
வாயில் வசம்பை வச்சு தேய்க்க அப்படின்னு.
அப்படி வசம்பு வந்து இன்னைக்கு மறந்து போன மருத்துவ குறிப்புகள் நிறையா இருக்குது. அதில் வசம்பும் இன்றைக்கி மறந்து போச்சுன்னு தான் சொல்ல முடியும். திரும்பவும் குழந்தைங்களுக்கு, பிறந்த குழந்தைங்களுக்கு சுக்கு, வசம்பு, அருமா பார்த்தீங்கன்னாக்கா ஜாதிக்காய், மாசிக்காய், கடுக்காய், இது எல்லாமே பார்த்தீங்கன்னாக்கா திரும்பியும் பயன்படுத்த ஆரம்பிங்க. அது எப்படியெல்லாம் பயன்படுத்தணுன்றதை நிறைய வீடியோக்கள் நான் போட்டிருக்கேன். சின்ன குழந்தைக்கும் செஞ்சு காமிச்சிருக்கேன். அப்படியெல்லாம் நீங்கள் செய்யுங்க. ரொம்ப அற்புதமான மருத்துவ குறிப்பு சொன்ன ஐயாவுக்கு ரொம்ப ரொம்ப நன்றிங்க ஐயா.
நன்றி,
மீண்டும் இன்னொரு அருமையான பதிவில் சந்திக்க நன்றி. வணக்கம். வணக்கம் ஐயா.
வணக்கம்.